ஜப்பான் எதிர்கால தொழில்நுட்பத்துடன் பழமையான பாரம்பரியங்கள் நன்கு பொருந்திய நிலம். அது அதன் கோவில்களின் அமைதியான அழகிலிருந்து டோக்கியோவின் நியோன் விளக்குகள் விளங்கும் தெருக்களுக்குள் ஜப்பான் எப்போதும் கவர்ச்சியூட்டுகிறது. ஜப்பானின் பண்பாடு தனிமைப்படுத்தப்பட்ட மற்றும் ஆழமாக வரலாற்றில் நம்பிக்கையாக விளங்குகிறது. ஜப்பானின் பண்பாட்டின் மிக முக்கியமான சின்னங்களில் ஒன்று அதன் பாரம்பரிய உடை கிமோனோ. திருவிழாக்கள் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளில் அணிவதற்கான இந்த உடை அன்பும் அழகும் தரமான அழகான சின்னமாகும். இது ரத்தினமாக செய்யப்பட்டு விரிவான மாதிரிகளுடன் இந்த உடைகள் வெறும் உடை அல்லாமல் அணிபவரின் பாரம்பரியத்திற்கும் கலைப்படைப்பிற்கும் அன்பாகவும் பாராட்டாகவும் இருக்கின்றன. ஜப்பான் உலக அளவில் புதிய கண்டுபிடிப்புகளில் முன்னணி நாட்டாக உள்ளது. தனது தொழில்நுட்ப திறனுக்கு புகழ் பெற்ற இந்த நாடு உலகின் சில முன்னேற்றமான தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது. ஜப்பானின் உயர்தர வேகமான சின்கன்சென் புல்லட் டிரெயின். இந்த ரயில்கள் மணிக்கு இருநூறு மைலுக்கு மேலாக வேகம் அடையும். நகரங்களை குறிக்கோள் மற்றும் வேகத்தில் இணைக்கும். இது நாடு முழுவதும் பயணத்தை எளிதாக்குகிறது. ஏயுடை ரோபோக்கள் முதல் அதி முன்னேற்றமான மின்னணு சாதனங்கள் வரை ஜப்பான் தொழில்நுட்ப முன்னேற்றங்களின் முன்னணியில் இருக்கிறது. ஜப்பான் இன்று எதிர்காலத்தை குறிப்பிடுவதற்கான வழி. புதிய கண்டுபிடிப்புகளின் வல்லரசாக இருப்பினும் ஜப்பான் தனது வேர்களை மறக்கவில்லை. நவீனத்துக்கும் பாரம்பரியத்திற்கும் இடையில் ஜப்பான் நிலைத்திருப்பது அதனை மிகவும் தனித்துவமாக்குகிறது. ஒரிகாமி கலைச்சித்திரத்தின் சிறிய கலைத்திறன். ஜப்பான் உலகுக்கு இது பண்டையவற்றையும் புதியவற்றையும் ஒருங்கிணைக்க முடியும் என்பதை காட்டுகிறது. பண்டைய மற்றும் எதிர்காலம் இரண்டிற்கும் இடையில் இந்த ஒற்றுமையை கலந்து ஜப்பானை எப்போதும் கவர்ந்த இடமாக்குகிறது. அதன் பண்பாடும் தொழில்நுட்பமும் மக்களும் ஊக்குவிக்கின்றனர்.